ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா முக்கியமான ஷாப்பிங் தாங்க. 50லேருந்து 500 வரைக்கும் RUBAI SHOPPING. என்னென்ன kurties இருக்குது, என்னென்ன ஆஃபர்ஸ்ன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து 3 டாப் எடுத்திங்கன்னா 500 ருபீஸ் அந்த மாதிரி நிறைய ஆஃபர் இங்கே கொடுக்குறாங்க. இந்த அண்ணா எங்களுக்கு ரொம்ப பொறுமையாக எல்லாத்தையும் எடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க. கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அண்ட் ஆஃபீஸ் டெய்லி வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு 2 டாப் எடுத்தால் போதுமே நம்மளுக்கு இல்லை? ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கூட்டம். இந்த டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் சிங்கிள் பீஸாக எடுத்திங்கன்னா 399, அதுவே 3 பீஸாக எடுத்திங்கன்னா 999 ஆஃபர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. கலர்ஸும் நிறைய மல்டி கலர்ஸ் நிறையா இருக்குது. அவ்வளோ கூட்டம் இங்கே. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. செம்ம ரஷ்ஷாக இருந்தது நாங்கள் போகும்போது. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப அதாவது சிம்பிளாக நம்ம போட்டாலும் லுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நிறையாவே இருந்தது இங்கே. இது எல்லாமே அந்த ஆஃபர் தான். 399 சிங்கிள் பீஸு, 3 பீசஸ் வந்து 999.
400.
இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்ம 399க்கு வாங்க முடியாது. நல்லாவே இருந்தது. குவாலிட்டியும் நல்லா இருந்தது. இது பார்த்தீங்கன்னா லாங் வெஸ்டர்ன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வந்து 300, 2 பீஸாக எடுத்தோன்னா 500க்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. நிறைய இருக்குது. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய கலர்ஸ் இருக்குது. அண்ட் நிறையா வந்து வித்தியாசமான டைப்ஸில் இருக்குது. காலர் வச்சு, காலர் இல்லாமல், and full hand, 3/4 hand, அதுக்கப்புறம் ஸ்லீவ்லெஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்குது. இதில் நம்ம வந்து கொஞ்சம் சர்ச் பண்ணி நல்லா பார்த்து எடுக்கணும். கிளாத்ஸும் நல்லா இருக்குது, எந்த குறையும் சொல்ல முடியாது. கிளாத்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாம் பார்த்திங்கன்னா பிராண்டட் kurties வந்து 500 ஆஃபர் கொடுக்குறாங்க. இதில் என்னென்ன சைஸ் அவைலபிள் இருக்குன்னு அந்த ஆஃபர் இதில் வந்து அவங்க போட்டுடுறாங்க. அதனால் ஈஸியாக நம்ம வந்து நம்மளுக்கான சைஸ் இருந்தால் அதில் சர்ச் பண்ணி எடுக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது, நீட்டாக இருந்தது. இதெல்லாம் 2 kurties வந்து 500 ருபீஸ் தான், தாராளமாக வாங்கலாம். கலெக்ஷன்ஸ் அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து பியூர் காட்டனு, ரொம்ப நல்லா இருந்தது. அதான் நம்ம நிறையா இருக்குது, அதில் சர்ச் பண்ணி சூப்பராக நம்ம எடுக்கலாம்.
அதுவும் கீழே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ராக் டைப்பில் சூப்பராக இருந்தது. நாங்கள் போகும்போது சரியான கூட்டம், எங்களால் அங்கே வந்து எடுக்க முடியல. அந்த அண்ணா வந்து பிஸி ஆகிட்டாங்க. அதனால் என் பையன் தான் சேல்ஸ்மேன் ஆகிட்டான். எல்லாத்தையும் எடுத்து எடுத்து இது எடுங்க இது எடுங்கன்னு காட்டிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. kurties வந்து நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கணும். பட் எல்லாமே சூப்பராக இருக்குது. கிளாத்ஸும் வந்து ரொம்ப இந்த ப்ரைஸ் கொடுக்குறாங்க, ஆஃபர் கொடுக்குறாங்க, அப்போ ரொம்ப இதுவாக இருக்கும் அப்படிலாம் இல்லை. ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. ஆஃபர் வந்து நிறைய கொடுக்குறாங்க. ஸோ வந்து கிளாத்ஸ் நல்லா இருக்காது அப்படிலாம் இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது கிளாத்ஸு. இது வந்து ஒன்று எடுத்தால் 300 ருபீஸ், ரெண்டு எடுத்தால் 100. இது வந்து நம்ம ஜீன்ஸ்க்கெலாம் போடுற மாதிரி ஷார்ட் டாப்ஸு ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு சிலது மட்டும் தான் உங்களுக்கு நான் இதில் காட்டுறேன். கண்டிப்பாக காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா இல்லை அவங்களுக்கு ரெகுலர் யூஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஆஃபர் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரோ ஃபுல்லாகவே 3 டாப்ஸ் வந்து 500. இந்த மாதிரி டைப்பில் வந்து நிறையா இருக்குது. அதுலேயும் நல்லாமே கலந்து தான் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து கண்டுபிடிக்கணும். எல்லாமே சூப்பராக இருக்குது. உண்மையாகவே இந்த ஆஃபர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பலாசோ ஃபுல் செட் பார்த்திங்கன்னா ஒரு செட் எடுத்திங்கன்னா 300 ருபீஸு. அதுவே ரெண்டு செட் வந்து 500. அதாவது டாப்பு அண்ட் பேண்ட்டு. இதுவும் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஆஃபர் யூஸ் பண்ணிக்கலாம். அதிலே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. கலர்ஸும் அதோட கலர் காம்பினேஷன்லாம் அழகாக கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு இந்த மாதிரி இதில் ஒரு செட் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வேறு இதுலேருந்து, அதாவது லெகின்ஸ் அந்த மாதிரிலேருந்து ஆட் ஆன் நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. இந்த kurties லாம் பார்த்தீங்கன்னா 4 பீஸ் வந்து 500 ருபீஸ்க்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. பாப்கார்ன் kurties ன்னு சொல்லிட்டு இது ரொம்ப நல்லா இருந்தது.
நீட்டாக இருந்தது கலெக்ஷன்ஸு. ஆனால் என்ன நிறைய இருக்குது. நம்மளுக்கு அதை தேடி கண்டுபிடிச்சி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும். ஆனால் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெளியில் இருக்க அந்த டம்மீஸ்லலாம் போட்டிருக்கிறது அவ்வளோ அழகாக இருக்குது. அதை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது. உள்ளே போனால் அந்த இதில் அவ்வளோ இருக்குது. ஆனால் எது எடுக்கிறதுன்னு தெரியல, அந்த மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.
Bye bye.